Taste Daily.
அவங்க என்ன காரணத்துக்காக சொன்னாலும் தெரியல. ஆனால் அவங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. அவங்க சொன்னது அப்படி தான் நடத்துகிறாங்க.
அப்படிதான் நடத்துறாங்களா?
அந்த அம்மா பேசுகிற வார்த்தை கரெக்டு தான். ஆனால் நாம் சப்போர்ட்டு செய்ய முடியாது ஐயா.
இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா இப்போ?
ஐயா கஷ்டம்தான் ஐயா.
எங்களுக்கு வந்து நடந்தாக்கா நாங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களை மாதிரி தான் நாங்களும்.
ம்.
எங்களுக்கு நடந்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஏழை பாழுங்க, எங்களை வச்சு இந்த மாதிரி குடும்பம் பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுவோம்?
போலீஸ் தரப்புல இருந்து உங்களுக்கு பிரச்சனைலாம் இருக்கா? போலீஸ்காரங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்கிறது இல்லைப்பா. இப்போ அப்போ ஃபஸ்ட்டு நடத்துனாங்க, இப்போ அது மாதிரியெல்லாம் இல்லை.
முன்னாடிலாம் எப்படி?
யாருக்கிட்டையும் நாங்கள் கஷ்டப்படுத்துறது இல்லை, யாரையும் வந்து நாங்கள் தொந்தரப்படுத்துறது இல்லை. அவங்களா இஷ்டப்பட்டு கொடுத்தா சாப்பிடுவோம், இல்லாட்டி விட்டுடுவோம். அதுதான் எங்களுக்கு தெரியும்.
போலீஸ் தாசுன்ற போலீஸ்காரங்க வந்து என் மருமகனை போன் போட்டு வா விசாரிக்கணும், பல்லட கொலை வழக்குப்படி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அவனும் ஒரு வாரம் ஃபுல்லா போயிட்டு தான் இருந்தோம். எங்க kuravar சமுதாயம் சொன்னா எல்லாருமே எங்களை ஏன் கேவலமா பாக்குறாங்க? எத்தனையோ பேர் தப்பு பண்றவங்க இருக்கிற நேரத்துல நாங்க நல்லா தான் பொழைச்சிட்டு இருக்கோம். எங்களை ஏன் கேவலப்படுத்துறாங்க? நாங்க கோஆபரேட் பண்ணாம இருந்தாதான் கேட்கணும். நாங்க தான் கூப்பிடும் போதெல்லாம் போறோம் வரோம். அப்புறம் எதுக்கு சார் அடிச்சு விசாரிக்கணும்? கையில பின்னாடி கையை கட்டி வாயை கட்டி கண்ணை கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு மிரட்டி இருக்காங்க. எதுக்கு மிரட்டணும்? நாங்க தப்பு பண்ணோமா? உண்மையான தப்பு பண்ணவங்களை பிடிக்க முடியல உங்களால. அதனால கேச பொய்யான கேச எங்க மேல போட பாக்குறீங்க நீங்க எல்லாம் சேர்ந்து. துப்பாக்கியை காட்டி அவனை கேச ஒத்துக்க சொல்றாங்க. 5 லட்ச ரூபா தரேன், 2 பேர் ஜாமீன் தர்றேன், அதை வச்சு நீ கேஸ் எடுத்துக்கலாம், 10 லட்ச ரூபா கூட தரேன்டா, நீ கேஸ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் உயிரா போன நான் கேஸ ஒத்துக்க மாட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளைக்கு 1 லிட்டர் டீசல் வாங்கி கொடுங்க, அவங்களும் எரிஞ்சு சாப்பிட்டு நீங்க என்னை சுட்டு கொல்லுங்க, நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான் சார்.
நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குது ஐயா. அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு வேறு வேதனையாக தான் இருக்குது. அந்த மாதிரி சொல்லும் போது ஒரு அம்மாவோட வயித்தெரிச்சல் இன்னொரு அம்மாவுக்கு தெரியுது இல்லை கஷ்டம். அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க என்ன காரணத்துக்காக சொன்னாலும் தெரியல. ஆனால் அவங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. அவங்க சொன்னது அப்படி தான் நடத்துகிறாங்க.
அப்படிதான் நடத்துறாங்களா?
அந்த அம்மா வார்த்தை வந்து நம்ம தட்ட முடியாது. அது அந்த அம்மா பேசுகிற வார்த்தை கரெக்டு தான்.
ம்.
ஆனால் நாம் சப்போர்ட்டு செய்ய முடியாது ஐயா.
இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா இப்போ?
ஐயா கஷ்டம்தான் ஐயா.
உங்களுக்கு அப்படி நடக்குது அப்படின்றது.
எங்களுக்கு வந்து நடந்தாக்கா நாங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களை மாதிரி தான் நாங்களும்.
ம்.
எங்களுக்கு நடந்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? இதே தான் சொல்லுவோம் நாங்கள். நாங்கள் ஏழை பாழுங்க, எங்களை வச்சு இந்த மாதிரி குடும்பம் பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஆனால் தெரியுது சில பேருக்கு இது மாதிரி ஏமாற்றுவாங்க, இந்த மாதிரி நாட்டில் இது மாதிரி தப்பு தண்டை நடக்குது அப்படின்னு சில பேருக்கு தெரியுது. சில பேர் தெரியாதவங்க போய் மாட்டிக்கிறாங்க, தெரிஞ்சவங்க கொஞ்சம் உஷாராயிடுறாங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
போலீஸ் தரப்புல இருந்து உங்களுக்கு பிரச்சனைலாம் இருக்கா? போலீஸ்காரங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்கிறது இல்லைப்பா. இப்போ அப்போ ஃபஸ்ட்டு நடத்துனாங்க, இப்போ அது மாதிரியெல்லாம் இல்லை.
ம். முன்னாடிலாம் எப்படி இருந்தது?
முன்னாடியெல்லாம் விரட்டுவாங்க, இங்கே தங்காத, பிரிச்சாண்டா இருக்காத, இங்கே அசிங்கமாக இருக்குது, இந்த மாதிரி பண்ணுறாங்க, அது மாதிரி பண்ணுறாங்க, நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு போயிடுங்க, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு மிரட்டுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு வாட்டி இந்த பசங்க ஏதோ கம்பி கிம்பி எடுத்தாங்கன்னு சொல்லி கோர்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்களே மறுபடியும் விட்டுட்டு இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி அவங்களே உங்களுக்கு எல்லா தேவையை பட்டாக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுற தரேன் நாங்கள் அப்படின்னு சொல்லி இவங்களே சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
இப்போ இதில் கட்ட போகிறாங்கம்மா. இப்போ கட்டினானா நீ கிளம்பிடுங்க, இத்தனை வருஷமாயிடுச்சு நீங்கள் இருந்து, இத்தனை நாள் ஆகி போச்சு, கட்ட போகிறாங்க, காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் வாங்கி துண்டுறது ஏழை வீடு இல்லாட்டி கூட தெருவில் இருந்தாலும் கூட நாங்கள் கௌரவமாக ஏதோ எங்களுக்கு எங்கள் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சம்பாரித்து சாப்பிட்றோம். அதனால வந்து நாங்கள் ஜாட்டடிக்காரங்க கௌரவமாக தான் வாழ்ந்து சாப்பிட்றோம். வந்து யாருக்கிட்டேயும் நாங்கள் கஷ்டப்படுத்துறதில்ல, யாரையும் வந்து நாங்கள் தொந்தரப்படுத்துறதில்ல. அவங்களா இஷ்டப்பட்டு கொடுத்தா சாப்பிடுவோம், இல்லாட்டி விட்டுடுவோம். அதுதான் எங்களுக்கு தெரியும், வேறு எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதிகமாக வேலை கீழைன்னு கூப்பிட்டா கூட நாங்கள் போக மாட்டோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் வருதுல்ல, இதுக்கெல்லாம் இந்த ஒண்ணு இருந்து எங்க கிட்ட இருந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வரவே வராது வேணும்னு கேக்குறீங்க.
வருது. எங்களுக்கு பட்டா தான் இல்லை ஐயா, பட்டா தான் இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் நாங்களாக சொந்தமாக வாங்கிக்கணும் இடம். எங்களுக்கு எந்த கவர்மெண்ட்டும் வாங்கி கொடுக்கல.
அலமாதி சொந்த வீடு அலமாதி பட்டா தரல எங்களுக்கு.
ஆ. பட்டா கொடுக்கல.
பட்டா வீட்டில் எதுவுமே பண்ணுறது இல்லை எங்களுக்கு.
ஆ. ம்.
சின்ன சின்ன வாழை வீடு போட்டிருக்குறோம்.
ம்.
அந்த வாழை வீடு எப்போ பார்த்தாலும் மழை வந்தால் சாஞ்சு போயிடுது. வெயில் நேரத்தில் உள்ளே இருக்க முடியாது.
ம்.
இப்போ அங்கே விட்டுருந்தா இங்கே பிரிட்ஜாண்டு இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
பட்டா கேட்டால் தரமாட்டேன்றாங்க.
ம்.
புறம்போக்கு இடம் தான் அது.
ம்.
அது அது மேக்கால் புறம்போக்கு இடம்.
உங்களுக்கு வீடு இல்லாதது, பட்டா இல்லாதது அந்த மாதிரிலாம் கேட்குறேன்.
இல்லை இல்லை.
எதுவும் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு வீடு இல்லாதது தான் பிரச்சனையா இருக்கு.
அதுதான் சொல்கிறது நான். இப்போ வீடு இருந்தால் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்களாக 10 பைசா 5 பைசா சம்பாரித்து இந்த மாதிரி பசங்க சம்பாரித்து சின்னதாக ஒரு வீடு வாங்கிக்கணும், 2 சென்ட் இடம் வாங்கிக்கணும். அந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு மெயினாக பட்டா தான் தேவை, வேறு ஒன்றுமே இல்லை. அந்த பட்டா கொடுத்தா இந்த இடத்துலலாம் நாங்கள் இருக்க மாட்டோம்.
யார்கிட்ட கேட்டீங்க இப்போ பட்டா? நீங்க யார் வரைக்கும் போய் கேட்டீங்க?
பட்டா திருவள்ளூருக்கு போயிட்டு 3 வாட்டி எழுதி போட்டோம். கலெக்டர்கிட்டே நேராக பேசணும். தரேன் வரேன் வரேன் வரேன்னு சொல்கிறாங்க, அதுவும் வரல. பொன்னேரி மாவட்டம் போனோம். அங்கே 3 வாட்டி எழுதி 4-5 வாட்டி போனோம். அங்கேயே பதில் இல்லை. இப்போ அந்த அங்கே வசதி இல்லாமல் தான் இங்கே வந்து கிடக்குறோம் பிரிட்ஜாண்ட.
உங்களுக்கு வேற இடம் கொடுக்குறேன்றத எதுவும் சொன்னாங்களா?
எங்கே எதுவுமே சொல்லலையே. வேறு இடம் கொடுத்தாலும் கூட சின்ன குடிச்சு கிடிச்சி கொட்டா கிட்டா வாழை கொட்டா கூட போட்டிக்கிட்டே இருக்கலாம். என்ன சொல்கிறது? இப்போ வீடு இல்லாத வாசல் இல்லாத எப்படி போக முடியும்? அதுக்கோசம் தான் இங்கே இருக்கிறோம். இப்போ இங்கே காலி பண்ணனா எங்கே போக முடியும்? என்ன சொல்கிறது?
இல்ல இப்போ நீங்க இங்க இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு சப்போர்ட்டுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற போது
சான்ஸே கிடையாது. இங்கே நான் சொல்கிறேன் பாரு, சப்போர்ட்டுக்கு அந்த மாதிரி வந்திருந்தேன்னா ஒரு கவுன்சிலரோ ஒரு இதோ அது வந்தானா அவன் எதனா இந்த மாதிரி ஒரு இடம் காட்டுறான் அது காட்டுறான்னு பேசியிருந்தா பரவாயில்ல. எதுவும் இல்லாத எப்படி போகிறது?
அரசாங்கத்துக்கிட்ட என்ன கேக்குறீங்க?
அரசாங்கிட்ட பட்டா தான் கேட்குறோம். பட்டா வீடு கேட்குறோம். வீடு கூட தேவையில்லை, பட்டா வந்துச்சுன்னா போதும்.
இந்த பட்டா காமிச்சு வீட்டில் கவர்மெண்ட்டில் கேட்டு வீடு வீடு கட்டிப்போம்.
வீடு வாசல் இல்லை. இப்போ நீ உதவி பண்ணனா உதவி பண்ணுங்க இல்லாத மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு. நீ பண்ணனா உனக்கு கையெடுத்து கும்பிடுவாங்க. என்ன சொல்கிறது நான்? அதுதான் இப்போ பிரச்சனை எனக்கு.
உங்களுக்கு இந்த மாதிரி பட்டா வீடு இதெல்லாம் இருந்தாலே உங்களுக்கு வர நிறைய பிரச்சனை வராது.
வராது.